இந்த பாயிண்ட் நம்ம எங்கே அமைச்சு கொடுத்துருக்கோம் வந்து பார்த்திங்கன்னா, Namakkal Collector Office பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா மெடிக்கல் காலேஜ் அமைஞ்சிருக்குங்க. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீட்டு மனையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாயிண்ட்டு நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம். சரிங்களா? அனைவருக்கும் வணக்கங்க. நான் உங்களை நிலத்தடி நீரோட்ட மாதிரி திருச்செங்கோட்டு வந்து தீபக் பேசுகிறேங்க. ஆக்சுவலாக இப்போ எக்ஸாக்டாக நம்ம எந்த இடத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நாமக்கல் மாவட்டம் நாமக்கல் கலெக்டரேட் ஆஃபீஸ் பக்கத்துலேயும், அதாவது கலெக்டரேட் ஆஃபீஸுக்கும் மெடிக்கல் காலேஜுக்கு இடையில வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளாட் போட்டிருக்காங்க. அதில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீட்டு மனையில் வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்க்கணும்னு கூப்பிட்டுருந்தாங்க. இங்கே வந்து நம்ம வந்து நீரோட்டம் பார்க்கறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக இந்த இடத்துல வந்து எக்ஸாக்டாக ஒரு பாயிண்ட் அமைச்சிருக்காங்க. அது வந்து மெக்கர் வச்சு தான் பார்த்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 800 வரைக்கும் ட்ரில் பண்ணியிருக்காங்க. ஆனால் தண்ணி எதுவும் பெருசாக வரல, ஃபுல்லாகவே ட்ரை ஆகி போச்சு. அப்புறம் வந்து நம்மளை வந்து கான்டாக்ட் பண்ணிவிட்டு வேறு இடத்துல ஏதாவது இடத்துல நீரோட்டம் பார்த்து நமக்கு போர் அமைக்க முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நாமளும் வந்து பார்த்திங்கன்னா இடத்துல ஃபுல்லாக நம்ம செக் பண்ணி பார்த்தோம். இது ஏரியாவே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ட்ரையான ஏரியா தான். இந்த சைடு நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், ஃபுல்லாக ட்ரையான ஏரியா தான். வாஸ்துப்படி வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி அவங்க வந்து போர் போட்டாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி சப்போர்ட் பண்ணல, ஃபுல்லாகவே ட்ரை ஆகி போயிடுச்சு. இப்போ நாம் இந்த இடத்த அமைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா வாஸ்துப்படி வந்து பார்த்திங்கன்னா பேசாது. ஆனால் இருந்தாலும் நமக்கு இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து வாட்டர் லெவல் இருக்குது அதிகமாக. இது இந்த இடத்த நமக்கு ட்ரில் பண்ணோம்னா தான் ஓரளவுக்கு தண்ணி சப்போர்ட் பண்ணும் அப்படின்ட்டு நம்ம இந்த இடத்த மார்க் பண்ணோம். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 லேயர் கிடச்சி அந்த 2 லேயர் சென்டர் பண்ணி மையத்தை நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துட்டோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ ட்ரில் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நமக்கு இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா ஒரு 700 அடிக்கு மேலே போனால் தாங்கன்னா ஃபஸ்ட் லேயரே விழுகும். அந்த இடத்த விழுகும்போது உங்களுக்கு அதில் ஒன்றும் பெருசாக தண்ணி சப்போர்ட் பண்ணாது, ஈக்கி மட்டம் மட்டும் தான் விழும், லைட்டாக ஈரம் மண்ணுக்கு வந்தால் வரலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். அதுக்கும் கீழே ஃபர்தராக ட்ரில் பண்ணோம்னா கிட்டத்தட்ட ஒரு 950, 900 இல்லை ஒரு 950 அந்த ரேஞ்சுக்குள்ளே ஒரு மட்டம் விழுகலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு தண்ணி சப்போர்ட் பண்ணும். ஒரு 1.25 இன்ச்சு தண்ணி இந்த இடத்த சொல்லலாம். ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1000 அடி வரைக்கும் ட்ரில் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம இந்த இடத்த சொல்லியிருந்தோம். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உடனே அதே அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வண்டி அரேஞ்ச் பண்ணி ட்ரில் பண்ணாங்க. அப்படி ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா மேலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா வெறும் புகையாக தான் நீங்கள் பார்த்து வீடியோவில் பார்த்தீங்கன்னாவே தெரியும். எல்லாமே ஸ்டார்டிங்கிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா புகையாகவே தான் போயிட்டு இருந்தது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு 700 அடியிலாவது உங்களுக்கு ஒரு மட்டமாக வந்துடும் அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தோம். ஆனால் அந்த 700 அடியிலையும் மட்டமும் எதுவும் வரல. ஆனால் கல் மாறி மாறி போயிருக்கு, மட்டை எதுவும் விழுகலை, விழாமல் வெறும் புகையாக தான் ஓடிட்டு இருந்திருக்கு. அவங்களும் வந்து நம்மளை கான்டாக்ட் பண்ணி பேசிகிட்டு தான் இருந்தாங்க. நம்ம ஓட்டும்போது அங்கே ஸ்பாட்டில் இல்லை, கால் பண்ணி தான் பேசிகிட்டு இருந்தோம். கிட்டத்தட்ட இப்போ 700 போச்சு, 750 போச்சு. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கல் மட்டும் மாறி மாறி போகுது, கேப் எதுவுமே விழுகலை அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. நாமளும் இன்னும் கீழே ட்ரில் பண்ணால் கண்டிப்பாக தண்ணி ஆயிருங்கன்னா ட்ரில் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். சரின்ட்டு அவங்களும் கீழே ஃபர்தராக ட்ரில் பண்ணாங்க. அப்படி ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 870லேயோ என்னமோ தான் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஒரு மட்ட கேப் விழுந்திருக்கு. அந்த கேப்லேயும் வந்து பெருசாக தண்ணி வரல. ராடு சேஞ்ச் பண்ணும்போது வந்து லைட்டாக ஈரமண் வந்திருக்கு. மறுபடியும் புகையாக தான் அந்த அதேமாரி கன்னியாக தான் புகையாக தான் போயிட்டு இருந்திருக்கு. சரின்ட்டு கீழே ஃபர்தராக கீழே ட்ரில் பண்ணாங்க. கீழே ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா சரியாக 980 990லேயே ஒரு கேப் விழுந்திருக்கு. அதில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஈரமண்ணாக மட்டும்தான் வந்திருக்கு, இன்னும் பெருசாக தண்ணி வரல. புகையடிக்கு ஈரமண்ணாட்டம் வந்திருக்கு. அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்த வீட்டு பர்பஸ்க்கான போதுமான தண்ணி இந்த இடத்த வந்திருக்கு. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா 1040 அடி ஓட்டி ஸ்டாப் பண்ணாங்க. வந்து பார்த்திங்கன்னா ஒரு இஞ்சி தண்ணி 1 கிலோ தண்ணியாட்டம் இந்த இடத்த ஈல்டு கிடச்சிது. சரிங்களா? ஒரு வீட்டு பர்பஸ்க்கு தேவையான தண்ணி மட்டும் கிடச்சது. பெருசாக அந்த இடத்த நமக்கு தண்ணி சப்போர்ட் பண்ணல. ஏன்னா ஏரியா அந்தளவுக்கு ட்ரையான ஏரியா தான் இந்த ஏரியாவுமே. இது போன்று உங்களுக்கு வந்து நீரோட்டம் பார்க்கணும் அப்படின்னு சரி, இல்லை உங்களுக்கு வந்து நீரோட்டம் பார்ப்பதில் போர்வெல் நமக்கு ஏதாவது சந்தேகமாக இருக்குது, டவுட் இருக்குன்னாலும் சரி, கண்டிப்பாக நீங்கள் எங்களை கண்டக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பும் உங்களுக்கு பண்ணுவோம். சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் ஆன்லைன் மூலியமாக நம்ம பாயிண்ட் பார்த்து சக்ஸஸ் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். அது எல்லாம் எப்படி பார்க்குறோம், என்ன ஏதுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள், வீடியோ தெளிவாக இருக்கும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.